சார் அவங்க திராணி இல்லை சார். கோர்ட்டு கேஸுன்னு போகும்போது அது தொடர்ந்து நடத்துறதுக்கு திராணி இல்லாமல் விட்டுட்டாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் வேலை வேகமாச்சு, சூடு பிடிச்சது. அந்த கோர்ட்டு வழக்கெல்லாம் முடிச்சு வச்சாங்க. எல்லாரையும் கூப்பிட்டு பேசி அவங்களுக்கு என்னென்ன தேவை, ஊர் மக்களுக்கு தேவையானதெல்லாம் செய்து கொடுத்தாங்க. இன்னைக்கு பிரம்மாண்டமான ஒரு பேருந்து நிலையமும் அது உருவாகி இருக்கு. அதுக்கு வந்து மெயின் வந்து முக்கிய முதற் காரணம் வந்து புத்திசாலித்தனம் வேணும். எல்லாரையும் அரவணைச்சிட்டு போற மக்களுக்கான திட்டங்களா இருக்கிற காரணத்தினால அவங்க சம்மதிக்க வச்சாங்க சார். இவங்கள மாதிரி விட்டுட்டு அண்ணா பெயர் வந்து நூலகத்துக்கு வச்சுட்டோம், அவருக்கு இருக்கிறோம்.
நீங்க தான் சார், அது 10 பேர் தெரியும்னா அது பேருந்து நிலையங்கிறது 100 பேர் தெரியுமே.
எம்ஜிஆருக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு கோயம்பேடு பேருந்து நிலையத்துக்கு எம்ஜிஆர் பேரை வைக்கும் போது சொந்தமா கட்டி முடிச்ச ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தால் கொண்டு வர அந்த திட்டத்தை கட்டி முடிச்சு தலைவர் கலைஞர் பேரை வைக்கிறதுல என்ன சார் தப்பு இருக்கு?
அதைத்தான் நான் சொல்றேன். சிறு சிறுசா மக்களுக்கு நம்ம அறிவுமில்லாத இடத்த அதுக்கு ஒதுக்கிட்டு மிகப்பெரிய பிரபலமான இடத்துக்கு பார்த்தா கலைஞர் பேர் வச்சுக்கிறீங்களே.
இப்படி பார்த்தா நீங்க அதெல்லாம் இது பண்ண முடியாது சார்.
ஏன்னா நூலகங்கிறது பார்த்தீங்கன்னா 10% தான்.
கலைஞர் வந்து சாதாரணமானவர் இல்ல சார். நீங்க நினைக்கிற மாதிரி கலைஞர் சாதாரணமானவர் இல்ல.
அந்த வீட்டுல குடியிருக்கிற ஓனருக்கு போயிடுச்சு. இப்படி வாடகை இருக்கிறதுக்கு வந்து அது வந்து 6 கொடுக்கணும் அன்னு இருக்காது.
சரி சார், ஓனர் நிரந்தர குடியிருப்பு இருக்கு.
இது Inside Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழக பேச்சாளர் ஈகை கோ dhanasekaran வந்துள்ளார். அவரை வரவேற்கும். ஐயா வணக்கம்.
வணக்கம்
ஐயா, நேற்று 2024 வருட பிறப்பு அன்னைக்கு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு திறந்திருக்காங்க. அந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா கலைஞர் பேர் தான் வச்சிருக்காங்க. ஏன்னா மூத்த தலைவர் நிறையா பேர் இருக்கிறாங்க. அது போட்டு இவங்க மாறி மாறி நீங்கள் வைக்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கட்சியினுடைய தலைவர் பேரே வைக்கிறீங்களே. இதுக்கு முன்னாடி பெரிய பெரிய தலைவர் இருக்கா, அவங்க பேர் வைக்கலாம்ல, ஏன் கலைஞர் பேரே வைக்கிறீங்க?
சார். இது வந்து தெரியாதவங்க சொல்ற சமாச்சாரம் சார். தெரிஞ்சவங்க, படித்தவங்க, விஷயங்களை அறிந்தவர்கள் யாரும் வந்து இதை வந்து பெருசாக இது பண்ண மாட்டாங்க. ஒன்றும் இல்லை, கோயம்பேடு பேருந்து நிறுத்தம் யாராவது வேணும்னு எந்த குடிமகனாவது, எந்த தொண்டனாவது, எந்த நிர்வாகியாவது கேட்டாங்களா? எந்த பாமரனாவது கேட்டாங்களா? யாரும் கேட்கல. தலைவர் கலைஞர் நாளுக்கு நாள் பெருகி வரும் மக்கள் தொகைக்கு ஏற்ப வசதிகள் வாய்ப்புகள் மக்களுக்கு சேர வேணுன்ற காரணத்தினால கோயம்பேடு இடத்தை தேர்வு பண்ணது தலைவர் கலைஞர். பஸ் ஸ்டாண்டு தேவைன்னு சொல்லி அதுக்கான திட்ட அறிக்கை தயார் பண்ணது தலைவர் கலைஞர். அதுக்கான நிதி ஒதுக்குனது தலைவர் கலைஞர். அந்த வரைபடத்தை போட்டு இது இப்படிதான் வரணும்னு சொல்லி திட்டம் போட்டு எல்லாத்தையும் முடிச்சு வச்சது தலைவர் கலைஞர். ஆனால் கோயம்பேடு திறந்து வைக்கிற பஸ் ஸ்டாண்டு பூர்த்தியாகி எல்லாம் முடிகிற நேரத்தில் திறந்து வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் ஆட்சி போயிடுச்சு. அதுக்கப்புறமா அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி பொறுப்புக்கு வராங்க, அவங்க திறந்து வச்சாங்க. இது வந்து காலத்தின் கட்டாயம். மாற்றம் இல்லாமல் முன்னேற்றம் இல்லை. முன்னேற்றம் வேணும்னா மாற்றம் கண்டிப்பாக இருந்து தான் ஆகணும். அதனால அந்த வகையில் இன்னைக்கு வந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு பேருந்து நிறுத்தம் இது பத்தாது, கொள்ளளவு பத்தாது, தினசரி மக்கள் தொகை பெருக்கம் அதிகமாக இருக்குது, இப்போ தேவைகள் நிறைய இருக்குதுங்கிறதுக்காக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம்னு சொல்லிட்டு அதிமுக பீரியட்ல எடப்பாடியார் வந்து அந்த இடத்த தேர்வு பண்ணி அந்த இடத்த பண்ணார். ஆனா அங்க இருக்கிற காலகட்டத்துல அந்த சூழல்ல இருக்கிற அந்த ஊரை சார்ந்த மக்கள் எல்லாம் வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறாங்க. இந்த இடத்துல வேணாங்க, பொல்யூஷன் பிரச்சனை வருது, நிறைய தொந்தரவு வருதுன்னு சொல்லி கோர்ட்டு வழக்குன்னு போறாங்க. போகும்போது இவரால் அதை தீர்த்து வைக்கிறதுக்கு திராணி இல்லாம போயிடுது. அடுத்து வந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி அவர்கள் அதை முன்னெடுத்து CMDA அப்ரூவலோட சேர்ந்து அந்த நிர்வாகத்துக்கு கொண்டு போய் அதை பஸ் ஸ்டாண்டா கட்டி முடிச்சு இன்னைக்கு பெரிய அளவுல மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டாந்து இருக்கிறாங்க. அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை கூட எடுத்துட்டு வந்ததனுடைய நோக்கம் என்னன்னா, ஒரே ஒரு இது, தென் தமிழகத்துக்கு போற வாகனங்கள் மட்டும், தென் தமிழகத்துக்கு போற பேருந்துகள் மட்டும்தான் அங்க நின்று செல்லும், அதுக்கான இடம் அங்கேன்னு சொல்லி தான் அந்த பேருந்து நிறுத்தம் இருக்கு. வட தமிழகத்துக்கு போற பேருந்து நிலையம் இப்ப கோயம்பேடு நிலையமா தான் இருக்கு, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. எம்ஜிஆர் பெயரை வைக்கணும்னு சொல்லி யாரும் கேட்கல. ஆனா எம்ஜிஆர் பேரை போற போக்குல வந்து கோயம்பேடு பேருந்து நிறுத்தத்துக்கு எம்ஜிஆர் பேரை வச்சுட்டு இவர் போயிட்டாரு எடப்பாடியார். எம்ஜிஆருக்கும் கோயம்பேடுக்கும் எதனா சம்பந்தம் இருக்குதா? கோயம்பேடு பேருந்து நிறுத்தத்துக்கும் எம்ஜிஆருக்கு எதனா சம்பந்தம் இருக்குதா? இல்ல ஜெயலலிதாவுக்கும் மெட்ரோ ரயில் கோயம்பேடுக்கும் நிறுத்தத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குதா?
இல்லை, நீங்க சொல்றது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மேலே வந்து பெரிய தலைவர். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கருணாநிதிக்கு முன்னாடி அண்ணா இருக்கிறாப்புல, அவரு கீழே அவரு கூட நம்ம நாள் பயணப்பட்ட அன்பழகன் இருக்காப்புல, இந்த மாதிரி நிறைய தலைவர் அவங்க பேர் வச்சிருக்கலாம்ல.
சரி சார், அதுதான் சார்.
ஏன்னா வந்து எம்ஜிஆருக்கு வந்து அந்த அண்ணாங்கிறது வந்து அவரு இவரா கட்சி ஆரம்பிச்சு இந்த அண்ணா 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 திராவிட முன்னேற்ற கழகத்துல ஏற்கனவே முன்னாடி நிறைய தலைவர் இருக்கிறாங்களா, அவங்க பேர் வச்சிருக்கலாம்ல.
சார் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் நூற்றாண்டை போற்றி புகழுகிற வகையில் பிரம்மாண்டமான ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகத்தை கோட்டூர்புரத்தில் கட்டி முடிச்சு பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் பெயரை சூட்டி மகிழ்ந்தார் தலைவர் கலைஞர். அந்த அந்த இடத்துக்கு, அந்த கோட்டூர் நூலகத்துக்கு பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் பெயர்ல தான் அது இருக்கு, இன்னைக்கு இயங்கி கொண்டு இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடக்கிற நேரத்துல தளபதி அவர்களால், தலைவர் அவர்களால் அண்ணா பெயர் அங்க சூட்டினாங்க. கலைஞர் நூற்றாண்டு அப்படின்னு வரும்போது மதுரையில இன்னைக்கு உலகத்தரம் வாய்ந்த ஒரு நூலகத்தை கட்டி முடிச்சு அதுக்கு கலைஞர் பெயரை சூட்டி இருக்கிறார்கள். ஆனா எம்ஜிஆர் பேரை சூட்டுறதுக்கு அவங்க என்னத்தை திறந்து வச்சாங்க, என்ன கட்டடம் கட்டினாங்க? மக்கள் பயன்பாட்டுக்கு வரக்கூடிய அளவில், மக்கள் பயன்பெறக்கூடிய அளவில், மக்களுக்கு தேவையானதை செய்து கொடுக்கிற அரசாங்கமா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிற காரணத்தினால் இந்த கிண்டியில இருக்கிற கிங்ஸ் மருத்துவமனையை உலகத்தரம் வாய்ந்த கலைஞர் நூற்றாண்டு நினைவு மருத்துவமனை, பன்னோக்கு மருத்துவமனைன்னு 250 கோடி ரூபாயில கட்டி முடிச்சு அதுக்கு வந்து தலைவர் கலைஞர் பேரை வச்சாங்க. அதே மாதிரி நூலகம், பசி அறிவு பசி போக்கத்துக்காக மதுரையில ஒரு பிரம்மாண்டமான நூலகத்தை கட்டி முடிச்சு அதுக்கு வந்து கலைஞர் பெயரை சூட்டினாங்க. ஏன் அதிமுக பீரியட்ல செய்யக்கூடாதா? வெறும் 80 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு பொன் விழா வளைவு மட்டும் வச்சுட்டு போயிட்டாங்களே. அவங்களுக்கு புத்தி கிடையாது, யோசிக்கிற அளவுக்கு திராணி கிடையாது. மக்களுக்கு ஏதாவது ஒரு வழியில பயன்பெறணுன்றதுக்காக அவங்க திட்டமிடுதல் சரியில்லை. ஆனா திராவிட முன்னேற்ற கழக அரசு மட்டும்தான் மக்களோடு இணைந்து மக்களுக்காக சேவை செய்கிற ஒரு அரசாங்கம் இருக்கிற காரணத்தினால் அந்த கட்டடங்களுக்கு மருத்துவ பயன்பாடாக இருந்தாலும் சரி, நூலக பயன்பாடாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு போய் சேரணும்னு சொல்லிட்டு கட்டி முடிச்சு அதுக்கு பேர் வைக்கிறாங்க. இவங்களா மாதிரி அடுத்தவன் பிள்ளைக்கு பேர் வைக்கிற மாதிரி தலைவர் கலைஞரால் கட்டப்பட்ட அந்த பேருந்து நிலையம், கோயம்பேடு பேருந்து நிலையத்துக்கு போற போக்குல வந்து எம்ஜிஆர் பேரை சூட்டுற மாதிரி கிடையாது திராவிட முன்னேற்ற கழகம். அதை நீங்க மனசுல வச்சுக்கணும்.
நீங்க பார்த்தா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு இல்ல, அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு இடம் ஒதுக்குறது எல்லாமே வந்து ஏடிஎம்கே ஆட்சி அந்த பீரியட்ல இடம் ஒதுக்குனாங்க.
அதனால கிளாம்பாக்கம் நூல சார் அவங்க திராணி இல்லை சார். கோர்ட்டு கேஸ்ன்னு போகும்போது அது தொடர்ந்து நடத்துறதுக்கு திராணி இல்லாம விட்டுட்டாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் வேலை வேகமாச்சு, சூடு பிடிச்சது. அந்த கோர்ட்டு வழக்கெல்லாம் முடிச்சு வச்சாங்க. எல்லாரையும் கூப்பிட்டு பேசி அவங்களுக்கு என்னென்ன தேவை, ஊர் மக்களுக்கு தேவையானதெல்லாம் செய்து கொடுத்தாங்க. இன்னைக்கு பிரம்மாண்டமான ஒரு பேருந்து நிலையமும் அது உருவாகி இருக்கு. அதுக்கு வந்து மெயின் வந்து முக்கிய முதற் காரணம் வந்து புத்திசாலித்தனம் வேணும். எல்லாரையும் அரவணைச்சிட்டு போற மக்களுக்கான திட்டங்களா இருக்கிற காரணத்தினால அவங்கள சம்மதிக்க வச்சாங்க சார். இவங்கள மாதிரி விட்டுட்டு ஓடலையே.
நீங்க தான் நீங்க சொல்றீங்க, நீங்க தான் வந்து விடியல் தர ஆட்சி, அவங்கள வந்து கொள்ளையடிக்கிற ஆட்சிங்கிறீங்க. நீங்க வந்து அவங்களுக்கு மாற்று தானே. அப்ப நீங்க இவருக்கு மேல இருக்க தலைவர் பேர் வச்சிருக்கலாம்ல.
சார் யார் எந்த யார் யார் பேர அண்ணா பேர் தான் வந்து நூலகத்துக்கு வச்சுட்டோமே.
அண்ணா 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 பேர் வைக்கிறது
அண்ணா பெயர் வந்து நூலகத்துக்கு வச்சுட்டோம், அவருக்கு இருக்கிறோம்.
சார், அது 10 பேர் தெரியும்னா அது பேருந்து நிலையம் 100 பேர் தெரியுமே.
எம்ஜிஆருக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு கோயம்பேடு பேருந்து நிலையத்துக்கு எம்ஜிஆர் பேரை வைக்கும் போது சொந்தமா கட்டி முடிச்ச ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தால் கொண்டு வர அந்த திட்டத்தை கட்டி முடிச்சு தலைவர் கலைஞர் பேரை வைக்கிறதுல என்ன சார் தப்பு இருக்கு?
அதைத்தான் நான் சொல்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பெரிய தலைவர் அண்ணா, அவர் வச்சிருக்கலாம்ல.
ஆமா, அண்ணா பேரை ஏற்கனவே நம்ம நூலகத்துக்கு வச்சிருக்கோம். இதே மதுரை பஸ் ஸ்டாண்டு, மற்றபடி வேற பெரிய கோயம்புத்தூர் பேருந்து நிலையம், அது எல்லா இடத்துலயும் இருக்கு, பரவாயில்ல.
நீங்க சிறு சிறுசா மக்களுக்கு நம்ம அறிவுமில்லாத இடத்த அதுக்கு ஒதுக்கிட்டு மிகப்பெரிய பிரபலமான இடத்துக்கு பார்த்தா கலைஞர் பேர் வச்சுக்கிறீங்களே.
இப்படி பார்த்தா நீங்க அதெல்லாம் இது பண்ண முடியாது சார்.
ஏன்னா நூலகங்கிறது பாத்தீங்கன்னா 10% தான்.
கலைஞர் வந்து சாதாரணமானவர் இல்ல சார். நீங்க நினைக்கிற மாதிரி கலைஞர் சாதாரணமானவர் இல்ல. இன்னைக்கு Tamil Nadu முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டு இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முழு முதற் காரண தலைவர் கலைஞர் போட்ட அந்த பவுண்டேஷன், அவர் கொண்டு வந்த அந்த அத்தனை திட்டங்களையும் இன்னைக்கு வழிநடத்தி செல்றதுனால தான் சார் இந்தியாவிலேயே முன்னுதாரணமா இருக்கிற முன்னேற்றமான இருக்கிற மாநிலமா Tamil Nadu திகழ்ந்து கொண்டு இருக்கிறது. அதை நீங்கள் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். கலைஞர் சாதாரணமான ஆள் கிடையாது. நீங்க நினைக்கிற மாதிரி ஏன் அவங்கள விட யாரு, நான் வந்து கலைஞரை உயர்த்தி பேசுறதுனால பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவை வந்து நம்ம கீழே பார்க்கிறோன்றது நோக்கம் இல்லை, அது இல்லை. ஆனா பேரறிஞர் அண்ணாவுடைய கனவை நனவாக்குகிறவரா இருந்தவர் தலைவர் கலைஞர். அதனால அவர் பேரை வைக்கிறோம். இதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. யாராவது எரிச்சல்ல சொல்லிட்டு போவான், அதுக்காக நாங்கள் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. யார் இப்போ வந்து எல்லாத்துக்கும் ஒத்துக்கிறான்? கலைஞர் பேரை சூட்டுறதுக்கு தகுதியானவர் சார் தலைவர் கலைஞர். சும்மா இல்லை சார். இன்னைக்கு ஒரு குடும்பத்துல ஒரு 4 பேர் இருக்காங்கன்னா யாராவது ஒருத்தர் ஒரு திட்டத்துல பயன்படுறாங்கன்னு சொன்னா அது திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட திட்டத்தின் பயனாக ஒரு பயனாளி அந்த குடும்பத்துல இருப்பாங்க சார். இன்னைக்கு அப்படிதான் எல்லா திட்டங்களும் இருக்குது.
ஒன்றும் இல்லை, நீங்க பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கிளாம்பாக்கத்தில் பஸ் ஸ்டாண்ட் திறந்துட்டாங்க.
சரி
இதே கோயம்பேட்டில் இருக்கிற இந்த கடைகள், இந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நம்ம வந்து டிஎம் ஆட்சி வந்து தரக்குறா பேசிட்டு இருக்கிறாங்க. எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு எடுத்துட்டாங்க, அங்கே ஓப்பன் பண்ணி என்ன தேவை, இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வாழ்வாதாரம் கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லி போராடுறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
சார், மாற்றம் இல்லாமல் முன்னேற்றம் கிடையாது. ஒரு முன்னேற்றம் வருதுன்னு சொன்னா மாற்றம் கண்டிப்பா இருந்துதான் தீரணும். அந்த பேருந்து நிறுத்தம் இல்லாத அப்போ அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க அவங்க? நம்ம அதை குறை சொல்லலை. அதுல பாதி மொத்தமாக அவங்க எடுத்துட்டு போடியே, மொத்தம் வந்து எல்லா பஸ்ஸும் அங்கிருந்து காலி பண்ணி போனோன்னு சொல்லி வெறிச்சோடி கிடக்குதா என்ன? இல்லையே. வட மாவட்டங்களுக்கு தேவையான போக்குவரத்து அது இயங்கி கொண்டுதான் இருக்கிறது. அதுக்காக வேண்டி இங்க இருக்கணும்னு சொல்லிட்டு எங்கேயுமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு தாம்பரத்துல இருந்து இந்த கோயம்பேடு வரத்துக்குள்ள எவ்வளவு போக்குவரத்து நெரிசல் இருக்கு தெரியுங்களா? கிட்டத்தட்ட சாதாரணமா காலியா இருக்கிற இடத்துக்கு போற டைமை விட கிட்டத்தட்ட 1.5 மடங்கு கூடுதலான நேரம் எடுக்குது தாம்பரத்திலிருந்து கோயம்பேடு வர்றதுக்கு. இந்த நேரத்தை குறைக்கணுங்கிறதுக்காக தான் சார் கிளாம்பாக்கத்துல பேருந்து நிறுத்த இது தொடங்கி தென் மாவட்டங்களுக்கு அனுப்புறதுக்கான அந்த திட்டங்களை வகுத்து கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது அங்க வந்துடுச்சு, நாங்க என்ன பண்ண முடியும்? எங்க வாழ்வாதாரம் பாதிச்சுன்னு சொன்னா நம்ம யார் என்ன சார் பண்ண முடியும்? எதுவுமே மறுப்பு தெரிவிக்க முடியாது சார். அடுத்தடுத்து வரும்போது அவங்க அவங்க வளர்ந்து போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இன்னைக்கு கொத்தவால் சாவடி அங்க இருந்தது.
Okay sir,
இப்ப பிராட்வேல இருந்து அந்த கோயம்பேடு மார்க்கெட்டை தூக்கிட்டு வந்து இங்க கோயம்பேடுல போட்டாங்க அந்த மார்க்கெட்டை. அதனால அங்க இருக்கிறவங்க வாழ்வாதாரம் பாதிச்சு தானே என்ன வழக்கப்படி இருக்கிறது. அடுத்த தேடல்களுக்கு போய் அவங்களுடைய வாழ்க்கையை சுபிட்சமா அவங்க அமைச்சுக்கிட்டாங்க. அது மாதிரிதான் இங்க இந்த பேருந்து நிலையம் போனா அடுத்தது அங்க அவங்களுடைய இது வாழ்வாதாரம் பாதிக்காத அளவுக்கு அடுத்த இதுக்கு என்ன தேவையோ அதை அவங்க பண்ணிக்க போறாங்க.
ஓகே சார், இப்போ
அவ்வளவுதான்.
ஓகே, இப்போ வந்து இது ஓகே.
சரி, ம் ம்
உதயநிதி ஸ்டாலின் உங்க சின்னவர் வந்து என்ன சொன்னார், இந்த மாதிரி வந்து வெள்ள நிவாரண பணி பாதிக்கப்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னா அனைவருக்கும், அதாவது சென்னையில் பாதிக்கப்பட்ட அனைவருக்குமே ரேஷன் கார்டு இல்லாத கூட கொடுக்கப்படும் அப்படின்னாரு.
சரி.
பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து அப்ளிகேஷன் எழுதி வாங்கி ஒரு மாதம் ஆகிப்போச்சு, இன்னும் அவங்களுக்கு போய் சேரல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த பணம் போய் சேர்ந்தது பார்த்தீங்கன்னா பணம் படைத்தவர்கள் பார்த்தீங்கன்னா வாடகைக்கு பார்த்தீங்கன்னா 90 வருஷம்ல ஒரு 100 வீடு இருக்குன்னா அந்த 100 வீட்டில் பார்த்தீங்கன்னா சொந்த வீட்டுக்காரர் ஒரு 20 இருபது இருப்பாங்க, 80 வீடு வாடகை இதாக இருக்குது. ஒவ்வொருத்தரும் 4 வீடு 5 வீடு அவங்களுக்கு அமௌண்ட் போயிடுச்சு. இந்த வாடகைக்கு இருந்து கஷ்டப்படுறவங்க பார்த்தா அந்த 6000 ஒன்றும் போய் சேரல. அது வந்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு குறையா இருக்கு. அது எப்படி பதில் சொல்ல போறீங்க?
சார், அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில குறைகள் இருக்கலாம்.
இல்ல அது முழுசா இல்ல, அப்ளிகேஷன் இன்னும் முழுசா கொடுக்கலையே.
ஆனா இதை கேளுங்க, இதை கேளுங்க. இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு சின்னவர் அவர்களுடைய பெருந்தன்மை எடுத்து காட்டுற அளவுக்கு எல்லாருக்கும் அந்த காசை கொடுக்கணும்னு அவர் திட்ட அறிக்கை திட்டத்தை சொல்லிட்டார். அதுல மாற்று கருத்து கிடையாது. கண்டிப்பா இது அந்த நியாயமா தகுதியானவர்களுக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு அந்த காசு கண்டிப்பா வந்து சேரும். அதுல மாற்று கருத்தே கிடையாது.
இல்ல நீங்க சொல்றது பார்த்தீங்கன்னா,
கால அவகாசம் கொஞ்சம் கூடுதலா இருக்கு. இப்ப இந்த வாரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க
இல்ல நீங்க சொல்ற பாத்தீங்கன்னா ஒரு வீடு பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து 5 வீடு 6 வீடு வாடகைக்கு விட்டுருக்காங்க. அந்த ஓனருக்கு போயிடுச்சு. அந்த வாடகைக்கு இருக்கிற அவங்களுக்கு அமௌண்ட் போகல. அப்ப எவ்வளவு ஒரு இது அவங்க வந்து அவங்க இருக்க வருமானம் இருக்குது.
சார். வாடகை இப்போ
அந்த 5 வீட்டு வாடகை மாசம் மாசம் வாங்குறாங்க. அந்த ஓனருக்கு வாடகைக்கு வச்சிருக்கிற ஓனருக்கு 6000 போயிருது. அந்த வீட்டுல குடியிருக்கிற சாதாரண ஒரு ஏழைக்கு பார்த்தீங்கன்னா அந்த 6000 போகல. அதுக்கு இன்னொரு மாசம் இழுத்துட்டு இருக்கிறீங்க. அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
சார் தவறு நடந்து விடக்கூடாது என்பதற்காக எல்லாருக்கும் ஆதார் கார்டு வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஆதார் கார்டு கொடுக்கணும், ஸ்மார்ட் கார்டு கொடுக்கணும். அங்கே வந்து வெள்ள பாதிப்பு இருந்ததுக்கான கீழே வந்து ஒரு உறுதிமொழி, அந்த அப்ளிகேஷன்லேயே ஒரு உறுதிமொழி கீழே இருக்கும். இதெல்லாம் நடந்தது உண்மைதான்னு சொல்லி அவங்க கையெழுத்து போடணும். தண்ணி வந்து உள்ளே பாதிச்சு அவங்களுக்கு உடைமைகள் எல்லாம் அழிஞ்சிடுச்சுன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக காசு கிடைத்தே தீரும். அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அவங்களுடைய ஆதார் கார்டில் அவங்க வேற முகவரியாக கொடுத்துருக்கலாம், அந்த முகவரி மாற்றமாக இருந்திருக்கலாம். இதெல்லாம் பார்த்து அந்த சம்பந்தப்பட்ட தாசில்தார் ஆஃபீஸ்லேருந்து ஆர்ஐ வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி இவங்க கரெக்டாக இவங்க பாதிக்கப்பட்டவங்கன்னு அவங்க கொடுக்கும்போது, உத்தரவாதம் கொடுக்கும்போது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக காசு வந்து சேரும் சார்.
இல்ல சார், அந்த வீட்டுல குடியிருக்கிற ஓனருக்கு போயிடுச்சு. உங்களுக்கு வாடகைக்கு இருக்கிறதுக்கு வந்து அது வந்து உங்களுக்கு 6000 கொடுக்கணும் அண்ணன் இருக்காது இது.
சரி சார், ஓனர் நிரந்தர குடியிருப்பு இருக்கிறதுனால அவருக்கு நிரந்தரமான ஆதார் கார்டு முகவரி எல்லாம் சரியா இருந்திருக்கும்.
ஏன்னா அது வந்து அந்த வீட்டில் குடியிருக்கிற அந்த எக்ரிமெண்ட் கேட்குறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் அண்ட் கேஷ் ஃபுல் இருக்குது. அது வந்து அந்த வீட்டில் குடியிருக்கிறதுக்கு உண்டான ஆதாரம் இருக்குது.
ஆமா
இப்போ அந்த ஓனருக்கு 6000 வரைக்கல, அங்கே வாடகைக்கு இருக்கு அவனுக்கு 6000 வரைக்கும் எத்தனை இடத்துல பண்ண எப்படி ஒரு மாதம் ஆயிடுச்சு.
சார், கண்டிப்பா வரும் சார், வரும் சார், வரும் சார், கண்டிப்பா கிடைக்கும் சார். அதுல மாற்று கருத்து கிடையாது சார்.
கண்டிப்பாக வருகிறீங்க.
கண்டிப்பா வரும் சார், அதுல மாற்று கருத்து கிடையாது சார். இதை காலதாமதத்துக்கு என்னன்னாக்கா வெரிஃபிகேஷன் வருவாங்க. இவங்க உண்மையா பாதிக்கப்பட்டாங்களா, இவங்க இந்த இடத்துல தான் குடியிருக்காங்களா, இல்ல ஒவ்வொருத்தரும் ஒரே இடத்துல இருந்து 2 கார்டு வச்சுட்டு இருப்பாங்க, 2 3 இடத்துல இருப்பாங்க, மாறி மாறி குடி வந்திருப்பாங்க, அவங்களுக்கு வேற பேர் எங்கனா இருந்திருக்கும். இதெல்லாம் சரி பண்றதுக்கு தான் சார் கால அவகாசம்.
நீங்க சொல்றது இல்ல இல்ல வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கேஷ் புல் வந்து ஒரு பக்கம் தான் யூஸ் பண்ண முடியும், ரெண்டு பக்கம் யூஸ் பண்ண கேஷ் புல் சிஸ்டம் மீன் தராங்க, யூஸ் பண்ண முடியாது.
ம் ம் இல்ல இல்ல அதுதான்
நான் கேட்கறது என்ன தெரியுங்களா, அந்த வீட்டுல ஓனர் வாடகைக்கு வச்சிருக்க ஓனர் அவருக்கு போயிடுச்சு. அந்த வீட்டுல வாடகைக்கு இருக்கிற போய் செக் பண்ணி தான் கொடுக்கணும்.
சார். நீங்க சொல்றது எனக்கு நல்லா புரியுது சார், புரியுது சார், புரியாம இல்லை சார்.
என்ன ஒரு நியாயம் அது?
வாடகை இருக்கிறவங்க மாற்றலாகி வேற ஒரு இடத்துல இருந்திருப்பாங்க, குடியிருப்பு இங்க வந்திருப்பாங்க. அவங்களுக்கு முறையான அந்த ஆதார் கார்டு முகவரி சரியா இருந்திருக்காது. இதெல்லாம் சரி பார்க்கறதுக்கு தான் சார் ஆர்ஐ வர்றாங்க.
அவங்க வந்து அதெல்லாத்தையும் விசாரணை பண்ணிட்டு அவங்களுக்கு கொடுக்க போறாங்க.
நீங்க போற போக பார்த்தோன்னா எலெக்ஷன் ஓட்டுக்காக எலெக்ஷனுக்காக இங்க இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு வெளியூர்ந்து வரவங்களுக்கெல்லாம் கொடுக்காத மாதிரி ஒரு திட்டமான தோணுது.
குடியிருப்பவர் சொந்த
அவங்க போலியமா?
அப்படியெல்லாம் கிடையாது சார். அவங்க உண்மையா பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா உண்டு சார்.
ஏன்னா 90% வெளியூர்ந்து வரை பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு மாத்திருக்க மாட்டாங்க, ஆதார் கார்டு மாத்திருக்க மாட்டாங்க.
ஆமா ஆமா
கேஷ் பில்லுக்கோசரம் அக்கௌண்ட் பேங்க் அப்படின்னு கேஷ் பில்லு வாடகைக்கு இருப்பாங்க.
ஆமா
அவங்க முடிஞ்சு அவங்க தான் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஆனா அவங்களுக்கே வரல அப்படின்னா ஓனர் பேர் அவங்க வெளியினா இப்போ எவ்வளவு அவங்களுக்கு கஷ்டமா இருக்கு.
சார், அதுக்காகத்தான் வெளியூர்ல இருந்து வந்தவங்க பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த அப்ளிகேஷன் முறையை கொண்டாந்தது. அந்த விண்ணப்ப படிவம் கொடுத்ததனுடைய நோக்கமே அதுதான் சார். பரம்பரை பரம்பரையா இங்கேயே காலகாலமா குடியிருக்கிறவங்களுக்கு அது தேவைப்படாது. அவங்க ஆட்டோமேட்டிக்கா ரேஷன் கார்டு வச்சிருப்பாங்க, வாங்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த 6000 ரூபாய் ரேஷன் கடையில கொடுத்துட்டாங்க. அது இல்லாதவங்க படுற பாடு கஷ்டப்படுவாங்கன்ற காரணத்துக்காகத்தான் அந்த விண்ணப்ப படிவத்தை கொடுத்து அதை வந்து பூர்த்தி பண்ணி கொடுங்க, அவங்களுக்கெல்லாம் காசு உண்டுன்னு அது முறையை எடுத்துட்டு வந்திருக்காங்க சார். அதை ஆர்ஐ வந்து விசாரணை பண்ணி இதுக்கு கரெக்டு தான், இந்த தெருவில் தண்ணி வந்தது, இந்த வீட்டுக்குள்ள தண்ணி போச்சு, இவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு இருக்குதுன்னு முறையா அவர் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்தாருன்னா அந்த காசு கொடுக்க போறாங்க சார். அதில் மாற்றம் கிடையாது.
ஓகே சார், பார்த்தீங்கன்னா 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு பிள்ளையார் சொல்லி போடுறதுக்கு இன்னைக்கு modi திருச்சிக்கு வராரு, அது எப்படி பாக்குறீங்க?
modi வந்து ஒரே ஒரு உதாரணம், நீங்க இந்த கேள்வியை கேட்குறீங்க. வெள்ள புயல்ல செத்து சுண்ணாம்பாயிட்டு தான் சார் தமிழன். 6 மாவட்டம் முதல்ல இங்கிருந்து அந்த மாவட்டம் 3 மாவட்டம் முதல் Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுன்னு 4 மாவட்டம் பாதிக்கப்பட்டு 60 வரலாறு காணாத மழை பெஞ்சுது, எல்லாம் நடந்தது. எட்டி பார்க்கல, ஒரு ஆறுதல் கொடுத்து கூட ஆள் இல்லை. அங்க திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசின்னு பாதிக்கப்பட்டது. அப்போ வந்து யாரும் ஆறுதல் சொல்றதுக்கு ஆள் வரல. இன்னைக்கு modi வர்றாருன்னு சொன்னா எலெக்ஷன் தேர்தல் வர்ற நேரம் அவர் வர்றார். அதுக்குதான் அவருடைய சோழி குடும்பி சுரமா ஆடாது சார், ஞாபகம் வச்சுங்க. தேர்தலை முன்னிட்டு அவர் இன்னைக்கு வர்றார். இவ்வளவு பாதிக்கப்பட்டான் தமிழ ஆள் கஷ்டப்பட்டாங்க வந்து பார்க்கறதுக்கு அவருக்கு யோகியதை இல்லை. இன்னைக்கு வந்து பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துல ஒரு பட்டமளிப்பு விழான்னு சொல்லிட்டு அதை காரணம் காமிச்சிட்டு அவர் வந்திருக்கிறாருன்னு சொன்னா அவருடைய நோக்கம் என்ன? ஓட்டு அரசியல் தான், மக்களை நேசிக்கிற அரசியல் கிடையாது.
ஏன் அதே மத்திய அரசு ஒரு 1000 கோடி கொடுத்துருக்கு. இதுக்கு முன்னாடி வெள்ளம் பாதிக்கூடாதுன்னு சொல்லி இது ஒரு 4500 கோடி கொடுத்தது. அதுவோ மத்திய அமைச்சர் நிறைய வந்திருந்தாங்க, மற்ற பாஜக உறுப்பினர் நிறைய போய் பார்த்தாங்க.
எப்போ கொடுத்தாங்க 1000 கோடி ரூபாய்?
ஆமா
எதுக்கு கொடுத்தாங்க 1000 கோடி ரூபாய்? வெள்ள நிவாரணமா 12,250 கோடி ரூபாய் எங்களுடைய பேரிடர் நிவாரண நிதியிலேருந்து கொடுங்க, NDFல இருந்து கொடுங்கன்னு சொல்லி தளபதி அவர்கள் கேட்டு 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 அழுத்து போனாரு. அதுக்கு பதில் சொல்றதுக்கு ஆள் இல்லை. வெறும் 450 கோடி ஆண்டுக்கு ஒரு முறை 900 கோடி கொடுத்தாகணும். 900 கோடி ஆண்டுக்கு ஒரு முறை கொடுத்தாகணும். அந்த நிதியிலேருந்து 450 கோடி அவங்க விடுவிச்சாங்க. அதுதானே தவிர பேரிடர் நிதியா வெள்ள நிவாரண நிதியா யாரும் கொடுக்கலையே. இதே வந்து நிதி அமைச்சரா இருக்கிற அம்மையார் நிர்மலா சீதாராமன் சொன்னாங்களே, நான் காசு கொடுக்கல, ஒரு பைசா கூட கொடுக்கலன்னு தான் சொன்னாங்க
ஆமா, தமிழகத்தை பார்த்துக்கவே தமிழக முதல்வர் இருக்காரு, எதுக்கு பிரதமர் அங்கிருந்து வராரு?
சார். அது அப்ப எப்படி அப்படி பாத்தீங்கன்னாக்கா நாங்க வந்து எதுக்கு எங்க கிட்ட இருந்து நீங்க வரி வாங்குறீங்க, எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
ஒன்றிய அரசுன்னு எதுக்கு இருக்குது?
ஏன்னா
பல மாநிலங்கள் சேர்ந்து ஒன்றிய அரசுன்னு வச்சு நிர்வாகத்தை பண்ணிட்டு உனக்கு வேண்டப்பட்ட மாவட்டத்துக்கு மாநிலத்துக்கு மட்டும் நீ வாரி வாரி வழங்குற, எங்களுக்கு வழங்குறதுக்கு இல்லையே, நாங்க கஷ்டப்படுறோம்னு கேட்கறதுக்கு உனக்கு பதில் சொல்றதுக்கு இல்லைன்னா அப்புறம் எதுக்கு நீ எனக்கு பிரதம மந்திரி?
ஏன்னா இங்க இருக்கிற ஸ்டாலின் தமிழக முதல்வரே எல்லா பக்கம் போக முடியல, தமிழகத்துக்கு போக முடியல. இவர் 140 கோடி பாக்குற modi வந்து இங்க எல்லாம் பார்க்க முடியுமா?
யார் சொல்?
இதுக்குன்னு இருக்கிற இங்க தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினே போய் பார்க்க முடியும். நான் பார்க்காத இடம் நிறைய இடம் இருக்குது.
சரி,
இதுக்கு வந்து ஒரு பிரதமர், நாட்டுடைய பிரதமர் 140 கோடி மக்களை பார்க்கிற பிரதமர் இங்க வந்து பார்க்க முடியுமா?
ஏன் பார்க்க முடியல?
அதுக்குண்டான அமைச்சர்களை அனுப்பிச்சிருக்காரு, எல்லாம் பார்த்தாங்க, அதுக்குண்டான இலாக்கை அனுப்பிச்சாங்க, எல்லாம் செக் பண்ணி எல்லாம் பண்ணாங்க.
ஏன் பார்க்க கூடாது?
அவரே நேரடி எல்லாம் வந்துட்டு முடியுமா? அவருக்கு நிறைய பணிகள் அங்க இருக்குமல்ல. ஏன்னா இவர் இங்க இருக்கிற ஒரு முதலமைச்சரே தமிழகத்தில் குறிப்பிட்ட இடத்துல போய் பார்க்க முடியல.
சரி,
அவர் ஒரு பிரதமர் வந்து இப்படி பார்க்க முடியுமா? அவரு குறிப்பிட்ட ஆளுகள் அமைச்சர்கள் அனுப்பிச்சாங்க, அதுக்கு ஒரு குழு அனுப்பிச்சாங்க, எல்லாம் ஆராய்ஞ்சாங்க, அது பிளான் பண்ணாங்க.
ஏன் சார் பார்க்க முடியாது? ஏன் குஜராத்ல ஒரு பாலம் இடிஞ்சு விழுந்த உடனே ஓடி போய் நின்று பார்த்தாரு. அப்பா எப்படி போனாரு? 140 கோடி மக்களுக்கு வேலை இருக்குதுன்னு போறவராச்ச, குஜராத்துக்கு ஏன் போறாரு? உத்தரப்பிரதேசம் ஏன் போறாரு? அவருக்கு வேண்டப்பட்ட மாநிலம்னா மட்டும் போய் நிக்கிறாரு. அப்ப Tamil Nadu ன்னா அப்படி தீண்டத்தகாத மாநிலமா? ஏன் சார் கண்ணில் ஒரு வெண்ணெய், வெண்ணெய் ஒரு கண்ணில், சுண்ணாம்பு ஒரு கண்ணில் இருக்கிற ஒன்றிய அரசுடைய பிரதம மந்திரி சார் நரேந்திர modi அவர்கள். நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. அது வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்கும்போது ஓடி வந்து உடனே பார்த்த வரலாறுலாம் நிறைய உண்டு. இவர் பாராமுகமா இருக்காரு. கண்டப்படாதவ நின்னா குற்றம் நடந்தா குற்றான்னு சொல்லி மாமியார் உடைத்தால் மண் கூட, மருமக உடைத்தா பொன் கூடன்ற மாதிரி நினைச்சு நம்மளை வழி நடத்துற ஒன்றிய அரசு மந்திரியா இருக்கிறார் சார் அவரு. ஏன் சார் நீங்க வந்து தளபதி அவர் போய் பார்க்கலன்னு சொல்றீங்களே? எல்லா மாவட்டத்திலையும் போய் நின்னாரு, எல்லாருக்கும் நிதி உதவி கொடுத்தாரு, அவங்களுடைய நிவாரண உதவி கொடுத்தாரு, எல்லாம் தான் கொடுத்தாரு ஓடி போய்.
ஓகே, நீ சொல்ற
அதுவும் அதிமுக மாதிரி ஹெலிகாப்டர்ல சுத்தி பார்த்த வரலாறுலாம் கிடையாது. சாலை வழி போக்குவரத்தா போய் தான் பார்த்தாரு, மக்களை சந்திச்சாரு. பாதிக்கப்பட்ட மக்களெல்லாம் வந்து ஒவ்வொரு மாவட்டமா போய் பார்த்து நேரில் சந்திச்சு ஆறுதல் சொல்லி அவங்களுக்கான அத்தனை வசதிகளும் செய்து கொடுத்தாரு.
ஓகே, நீ சொல்ற
அதுக்கு முன்னாடியே கட்சி தொண்டர்களுக்கு கட்டளையிட்டார் தலைவர் தளபதி அவர்கள். உடனே வந்து எல்லா நிர்வாகிகள்லாம் அவங்க பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போங்கன்னு சொல்லி இது பண்ணார். இவ்வளவு நீங்க சொல்றீங்களே, தேர்தல் நேரத்துல புற்றீசல் மாதிரி எல்லா கட்சி தலைவர்களும் வந்துடுறாங்களே, நான் நீன்னு போட்டி போட்டுக்கிட்டு இப்ப நடந்த இந்த வெள்ள பிரச்சனைக்கு இவ்வளவு பெரிய மழை பெஞ்சு பேரிடரா அவஸ்தப்பட்ட காலகட்டத்துல யாராவது ஒரு கட்சி தலைவர்கள் யாராவது போய் பார்த்தாங்களா? வரலாறு இருந்தா நீங்க சொல்லுங்க, யாராவது ஒரு ஆளை சொல்லுங்க. ராமதாஸ் போனாரா, அன்புமணி போனாரா, இல்ல வந்து சீமான் போனாரா, இல்ல வேற யாராவது போனாங்களா?
சீமான் போனாரு, சீமான் போனாரு, சீமான் போனாரு, Chennai சுத்தி சுத்தி கொடுத்தாரு, அங்கேயும் போனாரு சீமான், Chennai எல்லா பக்கம் சுத்தி கொடுத்தாரு.
எல்லா இடத்துக்கும் போனாரா? என்னைக்கு போனாரு?
ஓகே சார், ஒன்றும் இல்லை. இப்போ எலெக்ஷன் நீங்க சொல்ற எலெக்ஷன் பார்த்தீங்க, எல்லாமே எல்லா கட்சியுமே எலெக்ஷன் மனசுல வச்சுதான் வந்து பண்றாங்க. வந்து மக்களுடைய நல்லா பார்க்கறது ஒண்ணு நீங்களே ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை. இதே பார்த்தீங்கன்னா கர்நாடகா வந்து போன காவேரி 3 மாதம் காவேரி பிரச்சனை வந்தபோது நம்ம முதல்ல அதை பற்றி பேசவே இல்லை.
சரி,
ஏன்னா அவர் கூட்டணி பற்றி தான் முழுசா வச்சிருந்தது வந்து இந்த காவேரி பிரச்சனைக்காக அவர் பேசவே இல்லை. அதே மாதிரி modi அவர் வந்து அவர் தேர்தலுக்காக வந்து அவங்களுக்காக பிளான் பண்ற வந்து ஒவ்வொரு அரசியல் கட்சி அவங்க ஜெயிக்கணும், அவங்க ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்காக தான் பண்ற வந்து மக்கள் பணியில வந்து முழுசா யாரும் இறங்கின மாதிரி தெரியல.
நீங்க அன்னைக்கு பாத்தீங்கன்னா 3 மாசம் காவேரி பிரச்சனை பார்த்து பேசினாரா?
சார் அது இல்லை, அது உங்க
போன இந்தியா கூட்டணி பெங்களூர் போனாரு, எங்க நார்த் இந்தியா போனாரு, எல்லாம் போனாரு.
சார் உங்க கேள்வி
அந்த கர்நாடகா முதலமைச்சர் பத்தி பேசினாரா?
சார். இது வந்து கூட்டணி தர்மம், கூட்டணி நியாயம்னு சொல்லி அது சம்பந்தமா பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு அவர் போறாரு. நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கிற அண்ணன் துரைமுருகன் அவர்களை அது நீர்வளத்துறை பத்தி பேசணும்னு சொன்னா அவர் போய் பார்க்க போறாரு. அவருக்குன்னு அதுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல சார்.
அதே மாதிரி சார் modi இங்க பாதிக்கப்பட்டதுக்கு modi வந்து மக்கள் அனுப்பிச்சிருக்காரு, அவர் வரல.
அந்த
நீங்க சொல்றது கரெக்ட்.
சார் தலைமை அமைச்சர் ஆறுதல் சொல்றதும் அதற்கான கேட்கிற நிதியை கொடுக்கறதும் அவருடைய தார்மீக உரிமை.
நீங்க பண்ணா நாயா அடுத்து பண்ணா தப்பாது.
மாநிலம் வந்து ஒரு மாநிலம் எனக்கு வேண்டப்பட்ட மாநிலம், நான் எல்லாமே செய்வேன். குஜராத்துக்கு உத்தரப்பிரதேசத்துக்கு 9 லட்சம் கோடி கொடுத்துருக்கிறார் இன்னைக்கு வரைக்கும். ஆனா அங்க GST வரி வசூல் வெறும் 2 லட்சம் கோடி. Tamil Nadu ல 5 லட்சம் கோடி வரி வசூல் வருது. இந்த வரி வசூல்ல GST அமௌண்ட்டை கொடுத்தது வந்து 2 லட்சம் கோடி விடுவிச்சிருக்காரு. இதுல இருந்தே தெரியவானா உங்களுக்கு? இதுல இருந்தே தெரியவானா? வெண்ண ஒரு கண்ணை சுண்ணாம்பு ஒரு கண்ணை பாக்குற ஒரு modi ன்னு சொல்லிட்டு தெரியவானா? அவருக்கு ஆதரவா அவருக்கு வாக்கு வங்கி எங்க இருக்குதோ அந்த மாநிலத்துக்கு எல்லாம் செய்யறாரு தாராளமா. ஆனா அவர் எதிர்கட்சி ஆட்சி நடத்துற எந்த மாநிலத்துக்கும் அந்த அளவுக்கு செய்யறதில்லை சார். நீங்க எங்க வேணா சொல்லி பாருங்க, யார்கிட்ட வேணா கேளுங்க. இதே நிர்மலா சீதாராமன் ஆகட்டும், நரேந்திர modi ஆகட்டும், இல்ல அமித்ஷா ஆகட்டும், அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க யாராவது இருந்தாங்கன்னா செய்வாங்க. இதே அடிமைகள் அரசா இருந்த அதிமுக அரசாங்கம் இருந்து இருந்தாக்கா ஓடி வந்து செஞ்சிருப்பாங்க. இங்க வந்து எல்லாத்துக்கும் துணிந்து நின்று முதுகெலும்பு உள்ள ஒரு ஆட்சி இன்னைக்கு நடைபெற்று கொண்டு இருக்கிற காரணத்தினால் அவர் பாராமுகமா இருக்காங்க. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. எங்க வேணாலும் சொல்லலாம். இன்னைக்கு நீங்க கேக்குறீங்களா, குஜராத்ல ஒரு பாலம் இடிஞ்சு ஊந்த உடனே போய் பாக்குறீங்கல்ல, ஒரு பாலம் இடிஞ்சு ஊந்துது, அதுக்கு போய் பாக்குறீங்கல்ல பாதிக்கப்பட்டாங்கன்னு. அப்ப ஏன் இங்க வந்து பாக்குறதுக்கு உங்களுக்கு முடியல? அப்போ 140 கோடி பேரை பாக்குற பிரதமர் வேலையாது வந்து பார்க்கணும்னு என்ன வர சார்? தான் ஆடா விட்டாலும் தன் சதையாடும் சார். உன் சொந்த மக்கள் தானே, உன் இந்திய நாட்டு மக்கள் யாரு? பாகிஸ்தான்ல இருந்தா வந்திருக்காங்க எல்லாம் இந்திய நாட்டு மக்கள் தானே. நேசிப்பது எல்லாம் அரசியல் வேறு, ஆட்சி வேறு, கட்சி நடத்துறதுன்னு வேறு சார். பகுத்தறிஞ்சு நடந்துக்கணும். இன்னைக்கு நாங்க எந்த கட்சி எதிரெதிர் திசையில இருந்தா கூட நாங்க வந்து ஒரு நியாயம் வரும்போது எல்லாமே சேர்ந்து வரணும்னு தான் நாங்க வந்து பாடுபடுறோம். அதை மாதிரி வந்து ஆட்சி பொறுப்புக்கு வந்த உடனே அனைவரும் சமமா பாவிக்கணும் சார். அதுதான் சார் ஒரு ஆட்சியாளனுக்கு அருகதையா இருக்க வேண்டிய ஒரு தன்மை. அது இல்லைன்னும் போது எப்படி சார் பண்ண முடியும்? நீங்க நினைச்சு பாருங்க. இன்னைக்கு நரேந்திர modi நாங்க வந்து பேரிடர் நிதியா 1000 கோடி கேட்டாக்கா 250 கோடி கொடுக்கலாமா, 100 கோடி கொடுக்கலாமா, உள்ள கொடுக்க கூடாதான்னு யோசிக்கிறீங்க. மற்ற மாநிலம் வந்து குஜராத்ல 15 சென்டிமீட்டர் மழை பெய்யுது, 1000 கோடி ரூபாய் அவங்க கேட்காமையே போய் கொடுக்குறீங்க.
அப்ப நாங்க கேட்க மாட்டோமா? அங்க போய் கேட்குறீங்க, கொடுக்குறீங்கல்ல. ஏன்பா இங்க வந்து 95 சென்டிமீட்டர் மழை பெஞ்சு வெள்ளக்காடா இருக்குது, வரலாறு காணாத மழையா பாதிக்கப்பட்டிருக்காங்க கண்கூடா பாக்குறீங்க. அதுக்கு வந்து கொடுக்கணும்னு எண்ணம் தானா வரணும் இல்ல? கேட்டா கூட நீங்க என்ன சொல்றீங்க? நாங்க ஆள் அனுப்புவோம், குழு அனுப்புவோம், நாங்க வந்து எல்லாத்தையும் விசாரிப்போம், எல்லாத்தையும் அலசி ஆராய்ந்து அதுக்கப்புறமா தான் பணத்தை விடுவிப்போம்னு சொல்றீங்க. சரி, அது மாதிரியாவது செய்யணும்ல, செய்யலையே. அப்ப நாங்க கேட்க மாட்டோமா? அந்த மாநிலத்துக்கு ஒரு பார்வை பார்க்குற, Tamil Nadu னா ஒரு பார்வை பார்க்குறியான்னு. அதுதான் சார் நாங்க என்ன சொல்றோம்னா, திராவிட மாடல் ஆட்சி தளபதி அவர்கள் தலைமையில இன்னைக்கு நல்ல நிலைமையில நடந்துகிட்டு இருக்குது. இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எதிர்கட்சியா இருக்கிறவங்க கூட அவங்க மனசாட்சி உறுத்தம், நம்ம நல்லா தான் போயிட்டு இருக்குது, இதை குறை சொல்ற மாதிரி. ஏன்னா அவன் குறை சொல்லாம இருக்க முடியாது. குறை சொல்லாம இருந்தான்னா அவன் அரசியல் வாழ்க்கையில இல்லாம போயிடுவான். அதனால எது பண்ணாலும் குற்றம் குறைய சொல்றது தான் அவங்களுடைய வேலை. காலத்துக்கு அவங்க அப்படிதான் இருப்பாங்க. அது நமக்கு தேவையில்லை. எங்களுடைய பார்வை சரியா இருக்கு, செல்லும் பாதை சீராக இருக்கிறது, மக்களுக்கு தேவையான அத்தனை நலத்திட்டங்களும் மக்களை போய் சேருகிறது, அனைத்தும் நல்ல விதமா நடந்து கொண்டு இருக்கிறது. இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது சார்.
ஓகே சார், வந்து நல்ல தகவல் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.